என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். உண்மைதான். ஒவ்வொரு மனிதர்களும் தான் நினைக்கின்ற காரியங்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். இதுதான் எல்லா மனிதருடைய எதிர்பார்ப்பாய் காணப்படுகிறது. அந்த காரியம் நிறைவேறினால் மிகுந்த ஒரு மகிழ்ந்த சந்தோஷம். ஒருவேளை எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறாமல் போனால் அதை குறித்து மிகுந்த கவலையும் கொள்கிறார்கள். சிலர் அதை நினைத்து பலவீனம் படுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம் அவளை சுற்றி நடக்கின்றதை காரியங்களை பொறுத்தே மாறிக்கொண்டே செல்கிறது. ஆனால் நம்முடைய தேவாதி தேவன் சகலத்தையும் அறிந்தவர். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்யும் அளவு அவர் செய்து முடிப்பவர். அவரே உங்களை குறித்து அவருடைய நினைவுகள் மிகப்பெரியது. ஆமென் சொல்லுங்களேன். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய குறித்து, உங்களுடைய தொழில் வியாபாரத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து அவருடைய நினைவுகள் மிகப்பெரியது. ஆமென் சொல்லுங்க. நம்ம நினைக்கிறத காட்டிலும், நீங்க நினைக்கிறத காட்டிலும் அவருடைய நினைவுகள் மிகப்பெரியது. இதை புரிஞ்சு கொள்ளுங்க, இதை நன்றாய் அறிந்து கொள்ளுங்க, இதை உணர்ந்து கொள்ளுங்க. இந்த காலை ஆராதனை கர்த்தருடைய வார்த்தை உங்களை கொண்டுதான் அவர் சொல்கிறார். அவருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள். உங்களுடைய வாழ்க்கை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவருடைய நினைவுகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அவருடைய நினைவுகள் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் மேலானவைகள். இது ஒவ்வொருவரையும் நாம் அறிஞ்சு கொள்ள, நம்ம நினைக்கிறத காட்டிலும் அவருடைய நினைவுகள் மேலானது. ஒவ்வொருவரை குறித்து அவர் மேலான ஒரு நினைவை வைத்திருக்கிறார், ஒரு மேலான திட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அறியாத உங்களுக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை உங்களுக்கு அவர் செய்வார். உங்களை கொண்டு அவர் செய்வார்.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அப்படி நினைவுகளே உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகட்டும், அவருடைய வழிகளே உங்கள் வாழ்க்கையில் வாய்க்கட்டும் என்று சொல்லி தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய பிள்ளைகளை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய வேலையை அர்ப்பணியுங்கள், தொழில் வியாபாரத்தை அர்ப்பணியுங்கள், ஊழியத்தை அர்ப்பணியுங்கள். தேவன் அவருடைய நினைவுகளை உங்கள் நினைவு வைத்து அதை நிஜமாக மாற்றுவார். தெய்வ சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாமல் பெருகும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை ஆராதனை நாளுடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நினைவுகளை பார்க்கிலும் உங்கள் நினைவுகள் பெரிது ஆண்டவரே. எங்கள் வழிகளை பார்க்கிலும் உங்கள் வழிகள் பெரியது ஆண்டவரே. எங்களை குறித்து ஒரு மேன்மையான மேலான திட்டத்தை வைத்திருக்கிறீங்க ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த மேன்மையான திட்டத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி இந்த காலை ஆராதனை கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய நினைவுகள் நிஜமாகட்டும். உம்முடைய வழிகள் எல்லாம் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே வழிகளாய் மாற்றி வாழ்க்கையை ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா, கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக அர்ப்பணிக்கிறோம். இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் மேன்மையானது. அவர் மேலான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவருடைய நினைவுகளே உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகட்டும். God bless you.